ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
கோபிகைகளுடைய தலையில ஒரு தூற்றல் விழக்கூடாது என்று மலையையே கொடை பிடித்தவனை. இப்போ நப்பின்னையினிடத்துல உள்ள ஒரு பரிவு, மகாலட்சுமியினிடத்துல உள்ள ஒரு பரிவு, சீதையினிடத்துல உள்ள ஒரு பரிவு, ஆய்ச்சி கோபிகைகளிடத்துல உள்ள ஒரு பரிவு, கண்ணனுடைய வீரச் செயல் எல்லாம் நாயகியினிடத்துல உள்ள பரிவினாலேயே என்று காண்பிச்சு அத்தகைய நாயகிகளிலே தானும் கிருஷ்ண நாயகியாயிருப்பதாலே விரிதிரை நீர் விண்ணகரம் மருவினாலும் நின்றானே. பரகால நாயகி சொல்றார், எனக்காகத்தான் திருவிண்ணகரத்துல வந்து நிற்கிறார். திருவிண்ணகரங்கிறது ஒப்பிலைப்பன் கோவில். அங்க வந்து ஏன் நிற்கிறார்னா, இப்படி ஒவ்வொரு நாயகிக்கும் ஒவ்வொரு நாயகிக்கும் பரிந்து பரிந்து அவர் அவர்களுக்கு வேண்டிய ரட்சணத்தை செய்தவர். நான் ஒரு நாயகி இருக்கிறேன் என்று நினைச்சு எனக்காக காத்து நிற்கிறார் திருவிண்ணகரத்திலே, எனக்காக படுத்திருக்கிறார் திருக்குடந்தையிலே. மருவினாலும் நின்றானை தன் குடந்தை கிடந்த மாலை. எப்பேற்பட்ட பரமபுருஷன், ஆனால் எனக்காக காத்திருக்கிறாரே. நெடியானை அடிநாயேன், நான் என்ன ஒரு அல்பம், என்னை இப்படி மதிக்கிறாரே, நினைந்திட்டேனே என்று நினைச்சேன். இந்த நினைவிலேயே பேரின்பம் பெற்றேன். திருநெடுந்தாண்டகங்கிறதே ஆச்சரியமான பிரபந்தம். ஒரு பாசுரத்துக்கு ஒரு நாள் தான் உபன்யாசம் பண்ணலாம். அப்பேற்பட்ட ஒரு பாசுரங்கள் ஒவ்வொன்றும் அவ்வளவு ரசமானது. முப்பதாவது பாசுரம், கடைசி பாசுரம். மின்னுமாமழை தவழும் மேகவண்ணாகா விண்ணவர்தம் பெருமானேயே அருளாயி என்று அன்னமாய் முனிவரோடு அமரர் ஏத்த அருமறையை வெளிப்படுத்தவம்மான் தன்னை மன்னுமா மணிமாட மங்கை மணிமாட மங்கை வேந்தன் மானவேற் பரகாலன் கலியன் சொன்ன பன்னிய நூல் தமிழ் மாலை வல்லார் தொல்லை பழவினையை முதலறிய வல்லார் தாமே. மின்னுமாமழை தவழும், மின்னிக் கொண்டு பெரிய மழை கொட்டக்கூடிய மேகம் போன்ற வண்ணம் உடையவனே.
விண்ணவர் தம் பெருமானே, தேவாதி தேவனே அருளாய் என்று முனிவர்களும் தேவர்களும் துதிக்கும் பொழுது அன்னமாய் ஹம்சபட்சியா ஹிரண்மய சகு நிர்பிரம்மநாமா என்று வேதம் சொல்றது ஹம்சாவதாரத்தை. யார் தெரிஞ்சு கொள்ள முடியும் ஹம்சாவதாரத்தை? நாவேதவின் மனு தேதம் பிருகந்தம் என்று ஹம்சாவதாரம் செய்து வந்து அருமறையை வெளிப்படுத்த வம்மான் தன்னை, வேதத்தினுடைய அர்த்தத்தை சொன்னவனார்க்கக்கூடிய எம்பெருமானை மன்னுமா மன்னு மாமணி மாடமங் மா மணிமாடமங்கை வேந்தன், அழகிய நாற்புறங்கள்ளியும் மணிமாடங்கள் திரும்பி திரும்பினதாகிய இந்த திருநாங்கூர் சாம்ராஜ்யத்துக்கு அரசனார்க்கக்கூடிய மங்கை வேந்தன் மானவேல், அவனு அவனுடைய ஒரு கௌரவத்துக்கு ஏற்றதாகிய வேல் உடையவன் பரகாலன் கலியன் என்று புகழ் உடையவராக்கக்கூடிய ஆழ்வார் சொன்ன பண்ணிய நூல் இனிமேதான இந்த தமிழ் மாலை. இதை வல்லார், இதை சேவிக்கும்படியான பாக்கியம் உடையவர்கள் தொல்லை பழவினையை முதலறிய வல்லார்தானே. இவருக்கு ஜென்ம ஜென்மமாய் இருக்கக்கூடிய கர்ம வாசனையாலே அனந்த கோடி ஜென்மமாக எவ்வளவு பாபங்கள் இவர்கள் பண்ணிருக்கிறார்களோ அவ்வளவும் இந்த பாசுரத்தை சேவிச்சதுனாலேயே பொசுங்கிடும் என்கிறார். பாபம் பொசுங்கிடும்னா போராதேன்னார். ஏனால் பிராயச்சித்தங்கள் செய்தால் பாபம்தானே பொசுங்கும். பாபத்துக்கு முதல் பொசுங்கார். முதல் என்ன பண்ணும்னா மறுபடியும் பாபம் பண்ண வைக்கும். அந்த முதலே பொசுங்க, கிழங்கே பொசுங்கினாதான் மறுபடியும் துளுக்காம இருக்கும்னா அதை இங்க சொல்ற பட வினையை, அந்த வினை பொசுங்கும்னா அந்த வினையும் முதல் அறிய அதனுடைய அடியோட பொசுங்கி போயிடும். மறுபடியும் இவனுக்கு கர்ம வாசனையே கிடையாதுன்னால் அப்புறம் மோட்சம்தான் என்று அர்த்தம். அருமையான பாசுரங்கள், அருமையான பிரபந்தம். இதை சேவிக்கும்படியான பாக்கியம் கிடைச்சது. நாளைக்கு சிறு திருமடல், பெரிய திருமடல் இரண்டு மடல் பிரபந்தத்தை அருளி செய்திருக்கிறார். நாளைக்கு தொடங்குவோம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம். ரங்கே சமாம் பாகி.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்காக தினமும் இறை பணியில் ஈடுபடும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமனா கரோகரா, கச்சிம்பை கரோகரா.